சொல்லுங்கள்.
100 நாள் வேலைக்கு தான் போகிறோம். வேலை வெட்டியும் இல்லை. மக்களை பூரா சிவனேன்னு திரியிறாங்க.
அந்த காசு வரல.
எங்கள் ஊரில் வந்து 700 ஆள் இருக்குது புக்களத்தில். இந்த புக்களத்து 700 ஆளுக்குமே இது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒட்டவே ஒரு 10-50 ஆளாவது அனுப்பணும் இல்லைங்க. அது இல்லை. நீங்கள் ஒரு காட்டுக்கு புக்கிங் ஆன பிற்பாடு அங்கே ஒரு 20 ஆள் அனுப்புகிறாங்க. நாங்கள் அந்த 20 ஆள் இருந்துட்டு போயிட்டு வந்த பிற்பாடு மறுக்கு ஒரு 20 ஆள் போகிறாங்க. மறாத வாரத்தில் அந்த 20 ஆள் போன பிற்பாடு அவங்களும் நிறுத்தி போட்டு மறுக்கு ஒரு 20 ஆள் போகிறாங்க. இப்படியே போச்சுன்னா அந்த காசு எப்போ வாங்குறது என்ன வாங்குறதுங்க? அந்த காசு கைக்கு வாரதில்லை. இப்படி போட்டது 100 நாள் வேலை. நாங்கள் ஏழைக்கு என்ன பண்ண முடியும்? எங்கே வந்து பேச முடியும் சொல்லுங்கள்? ஆ, எதில் பேச முடியுங்களா? பேங்க் பணம் போடல, பணம் போடல இப்படியே சொல்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறது சொல்லுங்கள்? ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை, மழையும் இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறா. ஏதோ இந்த 100 நாள் வேலையாவது கை கொடுக்க இருந்தால் இந்த கண்டிஷனுக்கு இங்கே இப்படி இருக்குது. நாங்கள் எந்த அதிகாரி போய் பார்க்குறத சொல்லுங்கள்? எங்கள் நிலைமை ரொம்ப டல்லாக கிடக்குது. இன்றைக்கி பாரு, போன வாரம் ஒரு 5 நாள் வேலைக்கு போனால் இந்த வாரம் சுத்தமாக பேர் வரல போகன்ட்டாங்க. என்ன பண்ணுறது? யாரை போய் கேட்குறத? சரி இருந்துக்கிட்டோம். அதுக்கு முதல்ல போனவங்க வந்து போகிறாங்க. பேர் வந்தும் வேலைக்கு போகிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. நாங்கள் விடாத போனால் எங்களுக்கு பேர் வரதில்லை. இது நீங்கள் தான் மேலிடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நாங்கள் இங்கே உங்கள்கிட்ட சொல்லாத யாருக்கிட்ட சொல்கிறது? ஆ சொல்லுங்கள். ஏதோ நல்ல முடிவு எடுத்து இந்த புகழ் ஏரியாவுக்கு இந்த 100 நாள் வேலை ஆளுகளுக்கு பேசி ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லுங்கள்.
போடு.
அதுதான் மன்றாடி கேட்குறோம்.
அதான் அதான்.
டீ சாப்பிட்றியாடா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.